சேரும் குப்பைகள் உலக அளவில் சவாலான பிரச்சனையாக மாறி வருவதால் பெருங்கடல் மற்றும் நீர்வழித்தடங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டுதோறும் சர்வதேச கடலோர தூய்மை தினம் கடைபிடிக்கப்பட்டு மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நெகிழியினால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து மத்திய மாநில அரசுகளும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நாகையில் ஏடிஎம் மகளிர் கல்லூரி NCC மாணவிகள் சார்பில் கடற்கரையில் தூய்மை பணி மேற்கொள்ளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட NCC மாணவிகள் 50க்கும் மேற்பட்டோர் நாகையில் உள்ள கடற்கரை பகுதிகளுக்கும் மீனவ கிராமங்களுக்கும் சென்று அங்கு இருக்கும் நெகிழி உள்ளிட்ட குப்பைகளை அகற்றினர். பின்னர் நம்பியார் நகர் மீனவ கிராமத்திற்கு சென்ற NCC மாணவிகள் அங்கிருந்த மீனவர்கள் மற்றும் மீனவ பெண்களிடம் மீன்பிடிக்க செல்லும் மீனவர்கள் நெகிழி பைகளை கடலிலும் கரையிலும் வீசக்கூடாது என்றும் அது மீன்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி கடல் வளத்தை அழிக்கிறது என தெரிவித்ததோடு எதிர்கால மீனவர்களின் வாழ்வாதாரத்தை கருதி இதனை அனைத்து மீனவர்களும் கடைபிடிக்க வேண்டும் என அவர்களிடம் மாணவிகள் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்நிகழ்வில் ADMC கல்லூரியின் NCC captain Latha உள்ளிட்ட மாணவிகள் கலந்து கொண்டனர்.
அது வந்து அதெல்லாம் இல்லாமல் க்ளீனாக மெயின்டைன் பண்ணணும். அதுக்காக ஒரு விழிப்புணர்வு இது இந்த அதுக்காகவே வேர்ல்டு மேரிடைம் டேன்னு இந்த கடலுக்காகவே ஒரு டே வந்து கவர்மெண்ட் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா எல்லா இடத்துலையுமே இது மாதிரி அவேர்னஸ் ப்ரோக்ராம் கொடுத்துட்டு வரோம். அதனால் எங்கள் காலேஜ்லேருந்து நாங்கள் இந்த மாதிரி ப்ரோக்ராம்
கவர்மெண்ட்லேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி போடுங்கன்னு ஒரு அவேர்னஸ் ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
கவர்மெண்ட்லேருந்து ஆர்டர் கொடுத்தப்போ நீங்கள் வந்திருக்கிறீங்க.
ஆமாம், என்னன்னா எங்களுக்கு வந்து இப்படிலாம் ஒரு டே.
இது இப்படி உட்காந்துருக்காங்களா?
பேனர் நல்லா
இதை எடுத்துட்டு போகும்போது பாலித்தீன் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம் சாப்பிட்றதுக்காக எடுத்துட்டு போறாங்க. அது அங்கேயே கடல்லே போடுறதுனால இதெல்லாம் அந்த உயிரினம்லாம் சாப்பிட்ற மீன் பிடிக்க போகும்போது அவங்க கிட்ட கொஞ்சம் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட சொன்னீங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்க கேர்லெஸ்ஸாக இல்லை. நாங்கள் ஏடிஎம் காலேஜ்லேருந்து வந்திருக்கோம். இது வந்து கவர்மெண்ட் கொடுத்த ஆர்டர், எல்லாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறதா. இந்த வேஸ்ட் திங்ஸ் வந்து மீன் அதிகமாக சாப்பிட்டு அதுக்கும் பாதிப்பாகுது, நம்மளும் சாப்பிட்றோம் நமக்கும் பாதிப்பாகுது இல்லை. அது வந்து நீங்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட கொஞ்சம் சொன்னீங்க அப்படின்னா.
நாங்கள் இங்கே கொண்டு வரோம்ல, சுத்தமாக எடுத்துக்கிட்டு ஒரு பள்ளங்கள்ளி பிறச்சிடுவோம். நாங்கள் அங்கே போட மாட்டோம், அங்கே ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு இந்த குப்பையெல்லாம் எடுத்து போய் அங்கே கொட்டிட்டு எது சுத்தமாக கழுவிடுவோம்.
சரி, அதுக்காக தான் உங்களுக்கு நீங்கள் அதே மாதிரி செய்கிறவங்கள்ட்ட கேட்குறவங்கள்ட்ட நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க.
ஆ ம் சரி.
அப்படியே அந்த போட்டு பீச்சு.
அவர் பஸ் போனா லேட் ஆகும். கரெக்டாக போய் 3 4 மணிக்கெல்லாம் வந்துடலாம்.